ராஜ்கிரணுக்கு பயந்து ஓடிவிட்டு ஏன் இந்த வெட்டி பந்தா? விஜய் பற்றி lingusamy போட்டு உடைத்த ரகசியம். தமிழ் திரைப்படங்களில் 2000 முதல் 2010 இடைப்பட்ட காலத்தில் வெளியான படங்களில் சூப்பர் ஹிட் படங்களை இயக்கியவர் இயக்குனர் lingusamy. இவர் 2001ஆம் ஆண்டு ஆனந்தம் திரைப்படத்தின் மூலம் முதன் முதலாக இயக்குநராக தனது திரை வாழ்க்கையை ஆரம்பித்தார். அதற்கு பிறகு திருப்பதி புரொடக்ஷன் திரைப்பட தயாரிப்பு நிறுவனத்தையும் தற்போது நடத்தி வருகிறார். 2001 ஆனந்தம் என்கிற குடும்பங்கள் கொண்டாடும் படங்களை தயாரித்த இவர் அதற்கு பிறகு ரன், ஜி, சண்டக்கோழி, பீமா, பையா, வேட்டை, அஞ்சான் போன்ற சண்டை கலந்த காதல் படங்களையும் இயக்கினார். அவர் இயக்கிய படங்களில் சண்டைக்கோழி படம் இன்றளவும் அதிக மக்களால் விரும்பி பார்க்கப்படும் படம். தேனி மாவட்டத்தை சுற்றி எடுக்கப்பட்ட இந்த படம் பெரும் வரவேற்பை பெற்றது. இப்படத்தில் நடிகர் vishal, மீரா ஜாஸ்மின், ராஜ்கிரண் மற்றும் சிலர் நடித்திருந்தனர். அதோடு இப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்து இப்படத்தின் பாடல்கள் அனைத்திற்கும் ஹிட் கொடுத்தார். சமீபத்தில் சண்டைக்கோழி படத்தின் இரண்டாம் பாகமும் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. மேலும் சண்டைக்கோழி படம் நடிகர் விஷாலுக்கு பெரும் திருப்புமுனையாக அமைந்த படம். ஏனென்றால் செல்லமே படத்தின் மூலம் 2004ஆம் ஆண்டு திரையுலகில் காலடி வைத்த நடிகர் விஷாலுக்கு 2005ஆம் ஆண்டில் வெளியான சண்டைக்கோழி, திமிரு ஆகிய இரண்டு படங்களும் பெரும் வரவேற்பை பெற்றது. அதிலும் குறிப்பாக சண்டைக்கோழியில் நடிகர் vishal தாங்கி நடித்த பாலு கேரக்டர் தமிழ் திரையுலகம் முழுவதும் பேசப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மேலும் தனக்கென்று ஒரு ரசிகர் வட்டத்தை பிடித்தார் நடிகர் vishal. இந்த படத்திற்கு அடுத்ததாகவே சிலப்பதிகாரம், தாமிரபரணி, மலைக்கோட்டை, சத்தியம், தோரணை போன்ற பல வெற்றி படங்கள் நடிகர் விஷாலுக்கு வந்தது. சண்டைக்கோழி படம் விஷாலுக்கு எவ்வளவு முக்கியமான படம் என்பது யாரும் கூறி தெரிய வேண்டியது அல்ல. ஏனென்றால் நடிகர் vishal திரையுலகில் நுழைந்த இரண்டாவது படமே பெரும் வரவேற்பையும் மக்கள் மத்தியில் அதிக செல்வாக்கையும் பெற்றுக் கொடுத்த சண்டைக்கோழி படத்தின் பின்னணி குறித்த சில முக்கிய கருத்துக்களை படத்தின் இயக்குனர் lingusamy தற்போது தெரிவித்துள்ளார். அதாவது இயக்குனர் lingusamy சமீபத்தில் அளித்த பேட்டியில் சண்டைக்கோழி படத்தின் கதையை முதலில் விஜயிடம் கூறியதாகவும் அதற்கு விஜய் மறுத்ததையும் தெரிவித்துள்ளார். அப்பேட்டியில் சண்டைக்கோழி படத்தின் கதை முழுவதும் தயாரான பிறகு முதலில் விஜயிடம்தான் இந்த கதையை கூறினேன். கதையை கேட்டுக்கொண்டிருந்த நடிகர் விஜய் இடைவேளைக்கு பிறகு நடிகர் ராஜ்கிரண் என்ட்ரி குறித்து கூறிய உடனே கதையை நிறுத்துங்கள் என்று கூறிவிட்டார். ஏன் சார் இந்த கதையை நான் முழுமையாக கூறுகிறேன், கேட்டுவிட்டு பிறகு முடிவெடுங்கள் என்று நான் விஜயிடம் கூறினேன். இருப்பினும் அவர் ராஜ்கிரண் வந்துவிட்டார், அதற்கு பிறகு நான் அங்கு இருந்து என்ன செய்ய போகிறேன் என்று விஜய் கூறினார். இருப்பினும் இன்னும் 10 நிமிடங்களுக்கு கதை கேளுங்கள், உங்களுக்கே புரியும் என்றேன். ஆனாலும் விஜய் மறுத்தார். அதனால் நான் திரும்பிவிட்டேன் என்று இயக்குனர் lingusamy தெரிவித்துள்ளார். இப்படத்தில் ராஜ்கிரண் வருகிறார், அதனால் எனக்கு முக்கியத்துவம் குறையும் என சண்டைக்கோழி படத்தை விஜய் நிராகரித்த விவகாரம் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது.